நவம்பர் 9வது தின நிகழ்வுகள். உலக சுதந்திர தினம். தேசிய சட்ட சேவைகள் தினம், இந்தியா. உத்தரகண்ட் தினம், உத்தரகண்ட், இந்தியா. அப்துல் ரஹ்மான், தமிழ் கவிஞர், தமிழ் பேராசிரியர் பிறந்த தினம் 1937. KUN Nehru, தமிழக அரசியல்வாதி பிறந்த தினம் 1952. தென்னிந்திய வீணை கலைஞர் காயத்ரி பிறந்த தினம் 1959. தமிழ் நாடக மற்றும் திரைப்பட நடிகர் தேங்காய் சீனிவாசன் நினைவு தினம் 1988. தமிழ் திரைப்பட நடிகர் PS Veerappa நினைவு தினம் 1998. இந்திய அரசியல்வாதி SS மணி நாடார் நினைவு தினம் 2002. இந்தியாவின் 10வது ஜனாதிபதி KR Narayanan நினைவு தினம் 2005. தமிழ் எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் நினைவு தினம் 2001. தமிழ் நாடக மற்றும் திரைப்பட நடிகரான டெல்லி கணேஷ் நினைவு தினம் 2024.